அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 42 கேள்வி குறள் எண் 417. பிழைத்துணர்த்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கல்வி கேள்விகளில் சிறந்தவர்கள் சில சமயம் பொருளை தவறாக உணர்ந்திருந்தாலும் அறிவற்ற வார்த்தைகளை கூற மாட்டார்கள் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது நுட்பமாக ஆராய்ந்து தேடிய அறிவினோடு கேள்வி அறிவும் உடையவர்கள் ஒரு பொருளை தவறாக உணர்ந்தாலும் அறிவீனமான சொற்களை அவர்கள் அதற்காக கூற மாட்டார்கள் என்பதைத்தான் இந்த குறள் வலியுறுத்துகிறது. திருமணம் நடக்கும் மண்டபத்தில் மாப்பிள்ளை ஒரு தேசாந்தாரி என்று ஒருவர் சொன்னால் அதை கேட்ட அறிஞர் பெருமக்கள் அதை ஆராய்ந்து பார்த்து தவறாக உணர்ந்தாலும் இரு பொருளோடு நிற்கும் அந்த வார்த்தைக்காக அறிவீனமான சொற்களை கூற மாட்டார்கள். தேசாந்தாரி என்பது பல நாடுகளுக்கு சென்றவர் என்றும் நாடோடி பரதேசி என்றும் இரு பொருள்பட அமையும் சொல். இப்படிப்பட்ட சொற்களை பிறர் சொல்ல தன் செவியால் கேட்ட கேள்விகளில் சிறந்தவர்கள் பொருளை தவறாக உணர்ந்தாலும் அதற்காக அறிவீனமான சொற்களை திருப்பி கூற மாட்டார்கள் என்பதையே பிழைத்துணர்த்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் என்ற குறள் மூலம் ஆராய்ந்து அறிந்த கல்வி கேள்வியில் சிறந்தவர்கள் மௌனம் காப்பாரே தவிர எதிர்மறையான அறிவீனமான சொற்களை சொல்ல மாட்டார்கள் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு விளக்குகிறார்கள் இக்குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் நாம் சந்திப்போம்.